தங்கத்தில் கொலுசு போடக்கூடாதுன்னு காமனாக எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உங்களுக்காகவே கோல்டு பிளேட்டட் சில்வர் கொலுசு கொண்டு வந்திருக்கோம். இது பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பட் நீங்கள் இந்த டெய்லி யூஸ் பண்ண முடியாத ஃபங்க்ஷன் வியர் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட மெட்டியுமே கூட கோல்டு பிளேட்டட் சில்வரில் இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதை ஒரு கொலுசு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஹைலைட் பண்ணுற மாதிரி blue colour and pink colour, green colour வச்சுருக்கோம். அண்ட் இல்லை எனக்கு பால்ஸ் வச்சு வேண்டாம், சிம்பிளாக ஒரே ஒரு லைன் இருக்க மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
கொலுசு மட்டும் இல்லாமல்
கோல்டு பிளேட்டட் சில்வர்லேயே நம்மக்கிட்ட முறுக்கு செயின் இருக்குது. எல்லா கல்ச்சருக்குமான திருமங்கல்யம் இருக்குது. காசு, குண்டு, நாணல், அதில் கோர்க்கக்கூடிய தாலி உருக்கள் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அதை நான் பழைய வீடியோஸில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இது கூடவே ஜுவல்ஸ் வாங்க முடியாதவங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதை நான் என் ஸ்டோரியில் ஆட் பண்ணுறேன், அதையும் மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ அந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.